வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளையொட்டி நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் தொடர் நிகழ்ச்சியாக நெல்லை மாநகராட்சி பணி நியமன குழு உறுப்பினர் கோகுலவாணி சுரேஷ் ஏற்பாட்டில் நெல்லை சந்திப்பு சரணாலயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாமன்ற மூத்த உறுப்பினர் கந்தன், அரசு வழக்கறிஞர் கந்தசாமி ஆகியோர் தலைமை வகித்தனர். மாவட்ட கழக துணை செயலாளர் எஸ் வி சுரேஷ், வார்டு செயலாளர் மேகை செல்வம் ஆகியோர் முன்னிலையில் சரணாலய குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விவசாய அணி துணை அமைப்பாளர் குண்டுபாண்டியன், வட்ட பிரதிநிதி மைதீன் மல்கர், சுந்தரவேலன், நைனா குமார், செல்வம், நைனா கண்ணன், மகளிர் அணி துணை அமைப்பாளர் கிருஷ்ணவேணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த கட்சியை சார்ந்தவர்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். அதில் ஒரு பகுதியாக இந்த சரணாலயம் என்கின்ற இந்த குழந்தைகள் காப்பகத்திற்கு ஆஹ், இந்த வார்டு கவுன்சிலர் திருமதி கோகுலராணி சுரேஷ் அவர்கள் இந்த இன்று மட்டுமல்ல, எல்லா நாளும் எல்லா உதவிகளும் செய்வார்கள். ஏதாவது ஒரு சிறிய பிரச்சனை அப்படின்னாலுமே அவர்கள் உடனடியாக வந்து அதை சரி செய்வார்கள். இந்த நாளிலே அந்த நாற்பத்தெட்டாவது பிறந்த நாளை இந்த குழந்தைகளோடு கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இங்கே வந்து அவர்களுக்கு அந்த ஒரு இந்த ஒரு நேர உணவு, அதை அதோடு அந்த குழந்தைகளை அஹ், இன்னும் அதிகப்படியாக வளர்த்தெடுப்பதிலே அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கிறாங்க. அவர்களோடு இணைந்து அந்த மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் இவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து இந்த இல்லத்தில் இந்த குழந்தைகளோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. எனவே ஆஹ், இந்த இல்லத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள், குழந்தைகள் மற்றும் இங்கே இருக்கின்ற அதிகாரிகள், ஆஹ், கவுன்சிலர் அனைவர் சார்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.